பாலியல் தொழிலாளியாக நடிக்கும் உச்ச நட்சத்திரத்தின் காதலி. உச்ச நட்சத்திரம் நடித்து வரும் படத்தில் பாலியல் தொழிலாளியாக நடிக்கிறாராம் அவருடைய காதலி. இயல்பான இயக்குனரின் இயக்கத்தில் நடித்து வருகிறார் உச்ச நட்சத்திரம். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மும்பையில் தொடங்கிய படப்பிடிப்பு இன்னமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் முதல் ஷெட்யூலில் தன்னுடைய போர்ஷனை முடித்து கொடுத்துவிட்டு சென்னை திரும்பிவிட்டார் உச்ச நட்சத்திரம். இந்த படத்தில் மூன்று ஹீரோயின்கள் நடிக்கிறார்கள். ஆனால் யாருக்கு என்ன வேடம் என்பதை படக்குழுவினர் அறிவிக்கவில்லை. இருந்தாலும் பார்வதியின் வேறு பெயரை கொண்ட நடிகைதான் உச்ச நட்சத்திரத்துக்கு மனைவியாக நடிக்கிறாராம். உச்ச நட்சத்திரத்தை காதலிப்பவராக நடிக்கும் பாலிவுட் நடிகை பாலியல் தொழிலாளியாகவும் நடிக்கிறார் என்கிறார்கள். தல இயக்குனருக்கு கால்ஷீட் கொடுத்த சிவ நடிகர். தல நடிகரை தொடர்ந்து மூன்று படங்களில் இயக்கி வரும் இயக்குனருக்கு சிவ நடிகர் கால்ஷீட் கொடுத்துள்ளாராம். தொடர்ச்சியாக இந்த இயக்குனரின் மூன்று படங்களில் நடித்துள்ளார் தல நடிகர். கமர்ஷியல் சக்சஸ் தான் இந்த ஹாட்ரிக் கூட்டணிக்கு காரணம். ரசிகர்களின் எதிர்பார்ப்பு, வசூல் என எல்லாவற்றிலும் இவர்களின் படங்களுக்கு பாஸ் மார்க் தான். இந்த ஹாட்ரிக் கூட்டணி தொடர்ந்தால் போரடிக்கத்தான் செய்யும். அமிர்தமாக இருந்தாலும் அளவாக தின்றால்தானே நல்லது. எனவே அடுத்த படத்தை சிவ நடிகரை வைத்து இயக்கப் போகிறாராம் இந்த இயக்குனர். சிவ நடிகருக்கும் தல நடிகருக்கும் கிடைத்தது போன்ற ஹீரோயிசம் நிறைந்த கமர்ஷியல் சக்சஸ் தேவையாம். எனவே அவருக்கு கால்ஷீட் கொடுத்திருக்கிறார் சிவ நடிகர். இந்த படத்தையும் தன்னுடைய மேனேஜர் மூலமாக தயாரிக்கிறாராம். வம்பு நடிகரை வச்சு செய்ய சொல்லி காசு கொடுத்த தயாரிப்பு நிறுவனம். வம்பு நடிகரை கலாய்த்து எழுத சொல்லி காசு கொடுத்துள்ளது தயாரிப்பு நிறுவனம். விட்டு படம் எடுத்த இயக்குனரின் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்துள்ளார் வம்பு நடிகர். பெயரிலேயே மூன்று ஏ இருக்கும் அந்த படம் வருகிற ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆவதாக அறிவித்துள்ளனர். எனவே படப்பிடிப்பு சமயத்தில் ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுத்த வம்பு நடிகரை கலாய்த்து எழுதச் சொல்லி ட்விட்டரில் ப்ரொமோஷன் செய்யும் ஆட்களை கூப்பிட்டு காசு கொடுத்து அனுப்பியுள்ளது தயாரிப்பு நிறுவனம். இதை தெரிந்து கொண்ட வம்பு நடிகர் படத்தின் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் என்றாராம். படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கிறது, நீ வந்தாவா வராட்டிப்போ என்கிற ரீதியில் வம்பு நடிகருக்கே சவால் விட்டிருக்கிறதாம் தயாரிப்பு நிறுவனம். இந்நிலையில் இந்த படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் முடியாததால் ரம்ஜானுக்கு படம் ரிலீஸ் ஆவது கஷ்டம் என்கிறார்கள். நான்கு கோடி ரூபாய் சம்பளம் கேட்கும் லண்டன் நடிகை. லண்டனில் இருந்து வந்து கோலிவுட்டில் கொடி நாட்டியிருக்கும் நடிகை நான்கு கோடி ரூபாய் சம்பளம் கேட்கிறாராம். பிளேபாய் நடிகருக்கு ஜோடியாக தமிழ் படத்தில் அறிமுகமானவர் லண்டன் நடிகை. அதுதான் அவருக்கு முதல் சினிமா படமும் கூட. அதன் பின் அடுத்தடுத்து இரண்டு படங்களில் உடலை ஏற்றி இறக்கும் நடிகருடன் நடித்தார். வரிசையாக தமிழ் படங்களில் நடித்து வருபவர் அவ்வப்போது தெலுங்கு மற்றும் ஹிந்தி படங்களிலும் நடிக்கிறார். உச்ச நட்சத்திரம் ஜோடியாக பிரமாண்ட இயக்குனரின் படத்தில் தற்போது நடித்து முடித்துள்ள லண்டன் நடிகை அடுத்ததாக ஹாலிவுட் படத்தில் கமிட் ஆகியுள்ளாராம். எனவே தன்னை சந்திக்க வரும் தயாரிப்பாளர்களிடம் நான்கு கோடி ரூபாய் சம்பளம் கேட்கிறாராம். ஹாலிவுட், பாலிவுட்டில் நடிக்கிறேன், தமிழில் சூப்பர் ஸ்டார் இளைய தளபதி, ஒல்லி நடிகர் என முன்னணி நடிகர்களுடன் நடித்து விட்டேன், நான் இவ்வளவு சம்பளம் கேட்கக்கூடாதா என்று செல்லமாக கேட்கிறாராம் நடிகை.